வணக்கம். இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயத்த ஒரு புது கண்ணோட்டத்துல பார்க்க போறோம். குறிப்பா டீச்சர்ஸ்க்கும் பிஎட் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வேர்ட் ப்ராசஸிங்க பத்தி தான் பேச போறோம். இது வெறும் டைப் பண்ற ஒரு சாஃப்ட்வேர் மட்டும் இல்லைங்க. உங்க டீச்சிங் பயணத்துல இது எவ்ளோ பெரிய பங்கு வகிக்க போகுதுன்னு நாம விரிவா பார்க்கலாம். இந்த ஸ்லைட்ல இருக்கிற இந்த வரிய பாருங்க. ஒரு ஆசிரியரின் கற்பித்தல் ஆயுதம். ஆமா, இது வெறும் ஒரு கருவி இல்ல, ஒரு ஆயுதம். சரி, ஒரு சாதாரண கருவி எப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமா மாறுது? உங்க பாடங்களை இன்னும் திறமையா, இன்னும் சிறப்பா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கொண்டு சேர்க்க இது எப்படி எல்லாம் உதவுதுன்னு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். எந்த ஒரு பெரிய விஷயத்த கத்துக்கிறதுக்கு முன்னாடியும் அதோட அடிப்படைகள்ல இருந்து ஆரம்பிக்கிறது தான் சரி. உங்க பிஎட் கோர்ஸை நீங்க உருவாக்குற ஒவ்வொரு லெசன் பிளானுக்கும் இதுதான் முதல் படி. இந்த சாஃப்ட்வேரோட முழு திறனையும் நம்ம புரிஞ்சுக்கணும்னா முதல்ல இந்த பேசிக்ஸ சரியா கத்துக்கணும். உருவாக்குறது, சேமிக்கிறது, திறக்கிறது, அப்புறம் பிரிண்ட் பண்றது. இந்த நாலு தான் உங்க டிஜிட்டல் வேலையோட ஆதாரம். யோசிச்சு பாருங்க, கையால எழுதி பக்கம் பக்கமா குவிக்கிறதுக்கு பதிலா இந்த டிஜிட்டல் முறை உங்க நேரத்தையும் இடத்தையும் எவ்ளோ மிச்சப்படுத்துதுன்னு. உங்க பிஎட் படிப்புல உருவாக்குற எல்லா நோட்ஸையும் ஒரே இடத்துல பல வருஷத்துக்கு நீங்க பத்திரமா சேமிச்சு வச்சுக்கலாம். சரி, அடுத்த கட்டத்துக்கு போலாமா? வெறும் தகவல்களை கொடுக்கறது மட்டும் பத்தாது, அத ஸ்டூடெண்ட்ஸ் விரும்பி படிக்கிற மாதிரி எப்படி மாத்துறது? இங்க தான் டிசைனிங் ஒரு முக்கியமான வேலையை செய்யுது. இந்த ஸ்லைட்ல இருக்கிற வித்தியாசத்தை பாருங்களேன். ரெண்டுலயும் இருக்கிறது ஒரே விஷயம்தான். ஆனா வடிவமைப்பு அதோட தோற்றத்தையே எப்படி மாத்திருக்கு பாத்தீங்களா? ஒரு மாதிரி போரிங்கா இருக்கிற பேப்பருக்கும் ஸ்டூடெண்ட்ஸோட கவனத்தை இழுக்கிற ஒரு விஷயத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான். முக்கியமான வார்த்தைகளை போல்டு பண்றது, கலர்ஸ் யூஸ் பண்றது, பேராகிராஃப சரியா அமைக்கிறது, இது எல்லாமே ஒரு சாதாரண டாக்குமெண்ட்டை ஒரு சூப்பரான லெசன் நோட்ஸா மாத்திடும்.
இந்த மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு நீங்க ஒரு பெரிய டிசைன் எக்ஸ்பர்ட்டா இருக்கணும்னு அவசியமே இல்ல. போல்ட், இட்டாலிக்ஸ், கலர்ஸ் மாற்றுறதுன்னு இந்த மாதிரி சிம்பிளான டூல்ஸை வச்சே உங்க மெட்டீரியல்ஸை நீங்களே அழகா டிசைன் பண்ண முடியும்.
டீச்சர்ஸ்க்கு இருக்கிற மிக மதிப்புமிக்க ஒரு விஷயம்னா அது அவங்களோட நேரம் தான். இப்போ அந்த நேரத்தை மிச்சப்படுத்துற சில டூல்ஸை பத்தி பார்க்கலாம். இந்த டூல்ஸ் எல்லாம் உங்களோட டிஜிட்டல் அசிஸ்டன்ட்ஸ்னு நினைச்சுக்கோங்க. ஒரு தடவை தயார் செஞ்ச ஒரு கேள்வித்தாள்ல இருந்து சில கேள்விகளை காப்பி பேஸ்ட் பண்றது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ அதுவே திருத்துறது, இல்ல ஒரு பெரிய நோட்ஸ்ல ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை எல்லா இடத்துலயும் மாத்துறது, இது எல்லாமே உங்க வேலையோட வேகத்தையும் தரத்தையும் ஒரே நேரத்துல அதிகப்படுத்தும்.
சரி, இப்போதான் நம்ம அசல் மேஜிக்கே பார்க்க போறோம். ஒரு டீச்சரோட நிர்வாக வேலைகளை புரட்சிகரமா மாட்டக்கூடிய சில பவர்ஃபுல்லான ஃபீச்சர்ஸ பத்தி பார்க்கலாமா?
டேபிள்ஸ், அதாவது அட்டவணைகள். ஸ்டூடெண்ட்ஸோட மார்க்ஸ ஒழுங்குபடுத்துறதுக்கு, வாரத்துக்கான டைம் டேபிள் போடுறதுக்கு, இல்ல அட்டெண்டன்ஸ் நிர்வகிக்க, இந்த மாதிரி சிக்கமான தகவல்களை கூட ரொம்ப தெளிவா காட்ட டேபிள்ஸ் ஒரு சூப்பரான வழி. பாருங்க, எவ்ளோ நீட்டா இருக்கு. இப்போ எல்லா டீச்சரும் சந்திக்கிற ஒரு பெரிய சவால் எடுத்துக்கலாம். உங்க கிளாஸ்ல ஒரு நாற்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க எல்லாருடைய பெற்றோருக்கும் தனித்தனியா ரிப்போர்ட் கார்டு அனுப்பணும். எவ்ளோ நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு தான் ஒரு சூப்பரான தீர்வு இருக்கு, மெயில் மர்ஜ். இது ஒரு மேஜிக் மாதிரி. நீங்க ஒரே ஒரு லெட்டர் டெம்ப்ளேட் ரெடி பண்ணா போதும். ஸ்டூடெண்ட்ஸோட பேரு, மார்க்ஸ் இருக்கிற லிஸ்ட இதோட இணைச்சிட்டீங்கன்னா சில நிமிஷங்கள்ல நாற்பது பேருக்கும் தனித்தனியா லெட்டர்ஸ் ரெடி ஆயிடும். இது உங்க பல மணி நேர வேலையை மிச்சப்படுத்தும். பிஎட் படிக்கிற உங்களுக்கு இது ரொம்பவே முக்கியமான ஒரு ஸ்கில்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். யூனிகோட் சப்போர்ட் இருக்கிறதுனால தான் நம்ம இங்கிலீஷ்ல மட்டும் இல்லாம நம்ம தாய்மொழியான தமிழ்லயும் லெசன் பிளான்ஸ், கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாம் உருவாக்க முடியுது. நம்ம மாணவர்களுக்கு அவங்களுக்கு புரியுற மொழியில கல்வியை கொண்டு சேர்க்க இந்த டெக்னாலஜி ரொம்ப உதவுது.
இதுவரைக்கும் நாம தனித்தனியா பார்த்த எல்லா ஃபீச்சர்ஸையும் ஒன்னா சேர்த்து இதோட உண்மையான தாக்கம் என்னன்னு பார்க்கலாமா? இது உங்களுக்கும் உங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஏன் இவ்ளோ முக்கியம்?
பாருங்க, இதோட நன்மைகள் எவ்வளவு அதிகம்னு. தரமான பாடக்குறிப்புகள் தயாரிக்க முடியுது, டீச்சர்ஸ்க்கு டைம் மிச்சமாகுது, ஒரு ஸ்டூடெண்டோட வளர்ச்சிய வருஷம் முழுக்க டிஜிட்டலா பதிவு பண்ணி வைக்க முடியுது, பார்வை குறைபாடுள்ள மாணவர்களுக்கு பெரிய எழுத்துல பிரிண்ட் எடுத்து தர்றதுன்னு இதோட தாக்கம் ரொம்ப பெரியது.
இவ்ளோ நன்மைகள் இருந்தாலும் இது எல்லாத்தையும் விட ஒரு டீச்சருக்கு இந்த டெக்னாலஜி கொடுக்கற மிக முக்கியமான, விலை மதிக்க முடியாத பரிசு ஒண்ணு இருக்கு. அது என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசிங்க.
ஆமாங்க, இதுதான் அந்த பரிசு. இந்த நிர்வாக வேலைகள்ல உங்க நேரத்தை மிச்சப்படுத்துறது மூலமா எது உண்மையிலே முக்கியமோ, அதாவது உங்க மாணவர்களோட நேரத்தை செலவழிக்க, அவங்களுக்கு கற்பிக்க உங்களுக்கு அதிக நேரம் கிடைக்குது. டெக்னாலஜியோட உண்மையான வெற்றி இதுதான்.
நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வந்தாச்சு. சொல்முறையாக்க மென்பொருள் உங்களுடைய கற்பித்தல் ஆயுதம். இன்னைக்கு நீங்க கத்துக்கிட்டதை வச்சு இந்த சக்தி வாய்ந்த ஆயுதத்தை உங்க டீச்சிங் பயணத்துல, குறிப்பா உங்க பிஎட் கோர்ஸ்ல நீங்க எப்படி பயன்படுத்த போறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.